அவன் முனாஃபிக்காக இருந்தும் கூட ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய ஆடையை கொடுத்து அந்த கஃனிடச் சொல்வதற்கு காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த முனாஃபிக்குக்கு அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுக்கு ஏன் இதையெல்லாம் செஞ்சாங்க? ஜியாரத்து செய்ததாக இருந்தால், மரணித்த ஒருவரை அவருடைய கபரடிக்கு நீங்க போறதாக இருந்தால் அவர் முஸ்லிமாக இருக்கணும். முஸ்லிம்களுடைய மையவாடிக்கு மட்டும்தான் என்ன செய்யலாம், உங்களுக்கு போகலாம்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று ரமதானுடைய மாதம் 18வது தராவியுடைய தொழுகையை நாங்கள் நிறைவு செய்து இருக்கின்றோம். பத்ரு களம் நடைபெற்றது 17. பத்ருக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தபூக் போர் முடிவடைந்ததற்கு பின்னால் மதீனாவுக்கு வருகிறார்கள். அப்படி வார நேரத்தில் ஒரு செய்தி கேள்விப்படுகிறது, மதீனாவில இருந்த மிக பிரபல்யமான முனாஃபிக்குகளின் தந்தை என்று வர்ணிக்கப்பட்ட பெயர் சொல்லப்பட்ட ஒருவர் தான் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். இவர் தான் முனாஃபிக்குகளோட தந்தை என்று மதீனாவிலே பேர் போனவங்க. மதீனாவில் நிறைய முனாஃபிக்குகள் இருந்தாங்க, நயவஞ்சகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் நிறைய பேர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், முனாஃபிக்குகள்னு சொல்லி அடையாளம் கண்டு கொள்ளவே இயலாத அளவுக்கு அவங்க முஸ்லீம்களோட சேர்ந்து இருப்பாங்க. இவங்களை பார்த்தா முனாஃபிக் மாயே விளங்காது. ஆனால் இந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று இருக்கிறாரு, இந்த ஆளை பார்த்தா மட்டும் எல்லாரும் சொல்லுவாங்க, பகிரங்கமாகவே சொல்லுவாங்க, இந்த ஆள் முனாஃபிக்கு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு பிரபல்யமான ஒரு முனாஃபிக் தான் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். அப்ப இந்த ஆள் வந்து மரணித்து விட்டார் என்ற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்குது. இதுல என்ன ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னா, இதே அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுடைய மகன் இருந்தாரு, அவரோட பேரும் அப்துல்லா தான். அந்த அப்துல்லாஹ் அவர் சஹாபியாக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நிறைய அன்பு வச்சவர்களாக இருந்தாங்க. ஒரு முனாஃபிக்கிட மகன், அவர் முஸ்லிம் சஹாபி, மிக பெரும் ஆஷிகே ரசூலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்றாக இருக்கக்கூடியவராக சையதுனா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. அதாவது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் வாப்பா மௌத்தா பெய்துட்டாரு, உலகத்தில் ஈக்க போக்கில் அவர் முனாஃபிக்கா தான் இருந்தார். ஏன்னா மகனுக்கும் தெரியும் வாப்பா முனாஃபிக்ன்றது, முனாஃபிக்கா தான் இருந்தார். ஆனாலும் அவங்களுக்கிட்ட அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் அவங்களுக்காண்டி இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அவங்களோட ஜனாசாவை கொஞ்சம் தொழுவிச்சிடுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் சொல்றாரு. அதே சமயத்தில் இந்த முனாஃபிக் இருக்கிறார் இல்லையா, யாரு? அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். இவர் மௌத்தாகிறதுக்கு முன்னால் ஒன்றை சொல்லிட்டு போனாரு மகன் கிட்ட. என்ன சொன்னாருண்டா, மகனே, நாம் மௌத்தானத்துக்கு பிறகு என்ன கஃபனிடம் போக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உடுப்பொண்டெடுத்து என்ன செய்யணும், கஃபனிடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வசியத்தை செய்துட்டு போறாரு. அப்ப இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களோட ஒரு ஆடை ஒன்றா கொடுக்குறாங்க அவருக்கு கஃபனிடுறதுக்கு. திருப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னாக்க, அந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்ன செய்யறாருண்டா, அவர் சொல்றாரு, எனக்கு மேலால போட்ட உடுப்பில்லோனும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு பட்ட உடுப்பு, எங்கட பெனியன் மாதிரி இந்த மாதிரி உடுப்பு தான் தேவைன்றாரு. அப்ப அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கொடுத்து அனுப்புறாங்க அவரை கஃபனிடுறதுக்காக வேண்டி. யாருக்கு? ஒரு முனாஃபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அனுப்புறாங்க. பின்னால் அவர் மரணித்து விட்டாரு அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல். ஆள் மரணித்து விட்டதற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொழுகை நடத்துறதுக்காக வேண்டி கூப்பிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முனாஃபிக்குகளுக்கு தொழுகை நடத்த மாட்டாங்க. ஏனென்றால் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் இப்படி சொல்லி இருக்கிறான், வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாத அபதன் வலா தகும் அலா கப்ரிஹி. அப்படின்னு சொன்னால் நீங்க முனாஃபிக்குகளுக்கு வந்து காஃபிர்களுக்கு வந்து தொழுகை நடத்தவும் கூடாது, அவங்களோட கபருக்கு பக்கத்தில் போய்த்து நிற்கவும் கூடாது. அப்ப இது யாருக்கு கொடுக்கப்பட்ட சட்டம்? காஃபிர்களுக்கு முனாஃபிக்குகளுக்கு தொழுகை நடத்தவும் கூடாது, கபருக்கு பக்கத்தில் வைத்து நிற்கவும் கூடாது. இதிலிருந்து தான் சட்டம் எடுப்பாங்க. என்னன்னு சொன்னாக்க, நீங்க ஜியாரத்து செய்யறதாக இருந்தால், மரணித்த ஒருவரை அவருடைய கபரடிக்கு நீங்க போறதாக இருந்தால் அவர் முஸ்லீமாக இருக்கணும். முஸ்லீம்களுடைய மையவாடிக்கு மட்டும்தான் என்ன செய்யலாம், உங்களுக்கு போகலாம். அதே மாதிரி காபிர்களுடைய மையவாடிகளுக்கு அல்லது அவங்களுடைய கணத்தை அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடாது என்ற ஒரு சட்டம் இந்த ஆயத்திலிருந்து தான் எடுப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க போகிறதுக்கு ஆயத்தம் ஆகுறாங்க. அப்போ சையதுனா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அவன் தான் முனாஃபிக் என்று தெரிந்தான், எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவன் முனாஃபிக் என்று. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் ஏன் யா ரசூலல்லாஹ் அவரோட இடத்துக்கு நீங்கள் போகணும், அவருக்கு அவன் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடணும் என்று கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்தக்ஃபிர் லஹும் அவு லா தஸ்தக்ஃபிர் லஹும். அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறான். எப்படி எனக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது, நீங்க யாருக்கு வேண்டுமானாலும் இஸ்திக்ஃபார் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம், இது வந்து எனக்கு வந்து சலுகை கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவங்க? அவங்க அருளாளர், அன்பாளர், யாரையுமே வந்து நரகத்துக்கு போகணும்னு சொல்லி விரும்பக்கூடிய ஒரு ஆள் அல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்க அவங்களுடைய ரஹ்மத்தை கொண்டு ஒரு காரணத்துக்காக வேண்டி அவங்க அந்த இடத்துக்கு போறாங்க. அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினாங்க, அவருக்காக வேண்டி தொழுகை நடத்தினாங்க, அவரோட கபரடிக்கும் போய்த்துட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னால் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், முழுமையாகவே அதை தடை செஞ்சிட்டான். இதுக்கு பின்னால் யாரும் சொல்லலாம், நீங்க யாருக்குமே இந்த மாதிரி செய்யாதீங்க என்று சொல்லி முடிச்சிட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முனாஃபிக்கு அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுக்கு ஏன் இதையெல்லாம் செஞ்சாங்க என்று சூஃபியாக்கள் விளக்கம் சொல்லுவார்கள். ஏன் செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் செஞ்சாங்க இதை என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. என்னன்னு சொன்னால், பத்ர் களம் முடிவடைந்து விட்டது. பத்ர் யுத்தம் முடிவடைஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர்களை எதிரிகளை கைதிகளாக மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டது. இப்படி கொண்டு வரப்பட்ட நேரத்தில் வந்து அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாப்பாட சகோதரர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவங்களும் இருக்கிறாங்க. அந்த எதிரி கூட்டத்தில் அவங்களும் ஒரு ஆளாக வந்திருக்கிறாங்க. எங்கிருந்து? மக்காவிலிருந்து வந்திருக்கிறாங்க. அப்ப வந்த நேரத்தில் அந்த கைதிகளில் ஒரு ஆளை தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளையும் அங்க கைதியாக பிடிச்சி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களையும் வெளியில கெட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப இரவு நேரம் ஆகுது. இரவு நேரம் வந்து மதீனாவில் அந்த காலம் வந்து மிச்சம் குளிரான காலம். அது மதீனாவுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும். மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த கால நிலவரங்கள் சில டைம்ல பகல் 12 மணிக்கும் அப்படி கூதலாக இருக்கும். அப்போ நைட்டில் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கூதலான டைம். இந்த கூதல்ல வெளியில இந்த எதிரிகளை கட்டி போட்டிருக்கக்கூடிய இடத்துல வந்து அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் கட்டி போடப்பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜித் நபவிக்குள்ள அங்கலையும் இங்களையும் உலாத்தி கொண்டிருக்கிறாங்க. இங்கெல்லாம் நடக்கிறாங்க, அங்கெல்லாம் நடக்கிறாங்க, இங்கெல்லாம் போறாங்க, அங்கெல்லாம் வாராங்க. இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலாத்தி கொண்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யோசிக்கிறாங்க, பெருமானாரை பார்க்கிறாங்க. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பத்ருக்களம் நடைபெறுவதற்கு முன்பதாக நீங்க உறங்கவே இல்லை, படுக்கவே இல்லை. எப்பண்டாலும் நைட்டில் முடிச்சுக்கிட்டு அல்லாஹ்கிட்ட மன்றாடி கொண்டே இருந்தீங்க. இப்பதான் பத்ரில் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தந்துட்டானே, அப்படி வெற்றியை தந்ததுக்கு பின்னால ஏன் யா ரசூலல்லாஹ் நீங்க படுக்காம இந்த மாதிரி நடந்து நடந்து இருக்கிறீங்க என்று கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, எனக்கு எப்படி தூக்கம் வரும் என்று கேட்டாங்க. எனக்கு எப்படி தூக்கம் வரும்? ஏன் யா ரசூலல்லாஹ்? ஏண்ட வாப்பாட சகோதரன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் அந்த எதிரிகளோட வந்து அவங்களையும் கெட்டி போட்டு இந்த குளிர்ல அவங்க முணங்கி முணங்கிக்கிறாங்க. குளிர் தாங்க முடியாம முணங்குவோம் இல்லையா, சொல்லி முணங்குவோமே, அந்த மாதிரி அந்த முணங்கி கொண்டிருக்கக்கூடிய சத்தம் என் காதுல வந்து விழுந்து கொண்டே இருக்குது. அந்த சத்தம் வரப்போக்கள் என்னால் தூங்க முடியல, எனக்கு கவலை, அவ்வளோ கவலை. ஏண்டா என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆள் இல்லையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் அவங்களோட கவலையை சொல்றாங்க. அந்த சத்தம் தான் என்ன படுக்குடுவதில்லை அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்றாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் நாயகம் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படின்னு சொன்னா நாம் வேண்டுமெண்டா உங்களோட அந்த வாப்பாட சகோதரர் அப்பாஸ் நாயகத்தை வந்து கவுத்த அவுத்து விட்டுடுவா, இல்லாட்டி ஏதாவது ஒன்றை கொண்டு போத்துட்டுடுவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இல்லை அபூபக்கரே, அப்படி செய்ய வானம். ஏனெண்டா எல்லாருக்கும் நான் ஒரே மாதிரி தான் நீதம் செலுத்தக்கூடியவன். ஏன்னா குடும்பத்துக்கு மட்டும் நான் ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று கொடுத்துட்டேன்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க மற்றவங்க எல்லாம், இவங்க அவங்களோட குடும்பத்தை மட்டும் பார்க்குறாங்க, எங்களை எல்லாம் இதை பார்க்கல அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால் அப்படி நீங்கள் செய்யாதீங்க என்று சொல்லிவிட்டு அவங்க முணங்குற சத்தத்தை கேட்டு கேட்டு கவலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நைட் ஃபுல்லாக சுற்றி சுற்றி ஈக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பார்த்தாங்க, அந்த முணக்கம் சத்தம் இல்லா போய்த்துட்டு. இல்லாம போனத்தோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கு எட்டி பார்த்தாங்க. எட்டி பார்த்தா இந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் இருக்கிறான், இந்த முனாஃபிக்களோட தந்தைன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஆளு அவர் ஒரு போர்வையை எடுத்து அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போத்தி விட்றாங்க. அப்பாஸ் நாயகத்துக்கு போத்தி விட்டாங்க. போத்தி விட்டதுக்கு பின்னால அதை சரியாக செஞ்சு வச்சுட்டு போறாங்க. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துட்டாங்க. இதை பார்த்தத்தோடையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதனால இதற்கு ஏதாவது கைமாறு செஞ்சே ஆகணும். என் குடும்பத்தை கண்ணியப்படுத்தின இந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் இவர் முனாஃபிக்காக இருந்தாலும் என் குடும்பத்தை கண்ணியப்படுத்தினான் இல்லையா, அதனால தான் சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, அவன் முனாஃபிக்காக இருந்தும் கூட ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய ஆடையை கொடுத்து அந்த கஃபனிடச் சொல்வதற்கு காரணம், அன்று அவர்களுடைய குடும்பத்தை, அவர்களுடைய குடும்பத்திலே வந்த அப்பாஸ் நாயகத்தை கண்ணியப்படுத்தினான், அவருடைய குளிரை போக்கினான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த முனாஃபிக்குக்காக வேண்டி தன்னுடைய ஆடையை கொடுத்தார்கள், அவனுக்காக வேண்டி இஸ்திக்பார் செய்தார்கள், அவனை தொழுவித்தார்கள், அவனுக்காக வேண்டி அவனுடைய கபர் அடியில போய் நின்றாங்க. இது எல்லாத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்தார்கள் என்ற செய்தியை சூஃபியாக்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். எனவே பத்ருக்களம் நடைபெற்று முடிவடைந்ததற்கு பின்னால் இப்படியான ஒரு வரலாறும் பின்னணியிலே இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தினர்களை கண்ணியப்படுத்தியவன் நிச்சயமாக நாளை கியாமத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு உட்பட்டவர்களாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தியவர்களாகவும் நாங்கள் ஆகிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.